சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு வந்து இந்த சைடிஷ் செஞ்சு கொடுங்க. வீட்டில் நல்லா சாப்பிடுவாங்க. இட்லியே தோசை சப்பாத்தியோட இட்லிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா காய வச்சுட்டு, இப்போ சின்ன பல்லாக இருந்ததுன்னா ஒரு 10-15 பல் போட்டுக்கோங்க. பெரிய பல்லாக இருந்தால் ஒரு 10 பல் போட்டு வெள்ளைப்பூடு நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. வெள்ளைப்பூடு வந்து இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தக்காளி வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து எண்ணெயில் போட்டுடலாம். அதை நல்லா மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இது வந்து ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. இதை திருப்பி விட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா தக்காளியை வந்து நல்லா கடைஞ்சிக்கலாம். கடைஞ்ச பின்னாடி வெங்காயம், மல்லித்தழை, பச்சை மிளகா, அந்த பூண்டை வந்து கையில் நல்லா மசிச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டு கலக்கி மிளகாப்பொடி கொஞ்சம் போட்டு உப்பும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா சப்பாத்தி தோசைக்கு வச்சு கொடுங்க. செமையாக இருக்கும். இது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.